ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், BCCI பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து எதிர்பார்த்த வீரர்கள் தான் ஸ்குவாடில் வந்திருக்காங்க. இதற்கு முன்னாடி எத்தனையோ SQUAD வந்து ரிலீஸ் ஆயிருந்தாலுமே கூட இந்த ஸ்குவாடில் பெரும்பாலும் விமர்சனங்கள் பெருசாக வரல. ஏன்னா கில்லை வந்து வெளில அனுப்பிட்டாங்க. அது மாதிரி சொதப்பின வீரர்கள் எல்லாரையுமே வெளில அனுப்பிட்டாங்க. இப்போ SQUAD அறிவித்த அடுத்த கணமே பார்த்தீங்கன்னா ஒரு சில வீரர்கள் வந்து ஓய்வு அறிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இருக்காங்க. இவங்களுக்கு இனிமேல் ஒரு 5 பிளேயர்ஸை வந்து பார்க்க போகிறோம். இவங்களுக்கு இனிமேல் T20 ஸ்குவாடில் வந்து இடம் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால் இவங்க வந்து ரிட்டையர் ஆகக்கூடிய ஒரு பிளானில் T20 ஃபார்மேட்டில் மட்டும் பிளானில் இருக்கவங்களை பற்றி தான் 5 பேரை வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா ரிஷப் பண்ட் வந்திருக்காரு. ரிஷப் பண்ட் வந்து 2024 T20 world கப்லேயே வந்து இடம் பிடிச்சி ஆடினார். பட் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. IPL 2025 சீசன்லையும் சரியாக வந்து ஆடலை. அதனால் இவருக்கு இனிமேல் வாய்ப்பு கிடைக்காது. இப்போதைக்கு சஞ்சு சாம்சன் மற்றும் இஷான் கிஷன் தான் ஸ்குவாடில் வந்து இருக்காங்க. அதனால் இவர் வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிக்க போகிறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்து வந்து சஹால் ஒரு காலத்தில் குல்தீப் கூட சேர்ந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் தான். பட் சஹாலோட இடத்த தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி இப்போ வந்து பிடிச்சிட்டாரு. பெட்டராகவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் சஹாலுக்கு இனிமேல் வந்து சான்ஸ் கிடைக்காது. இவர் வந்து ரிட்டையர் ஆக வேண்டியதுதான். அடுத்து வந்து முகமது சிராஜ். சிராஜை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக ODI மற்றும் டெஸ்ட் ஸ்குவாடில் தொடர்ந்து ஆடிட்டு இருக்காரு. டெஸ்ட்டில் இந்திய அணிக்கு ஒரு முதுகெலும்பு மாதிரியே சிராஜ் வந்து ரீசெண்ட் டைமில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் வந்து T20 ஃபார்மேட்டில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேணாம், IPL மட்டும் ஆடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சிராஜ் வந்து வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால் சிராஜும் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. அடுத்து பார்த்தோன்னா சுப்மன் கில் மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க 2 பேரையும் எப்படியாச்சும் நம்ம ஸ்குவாடுக்குள்ளே கொண்டு வந்துடணும்னு கம்பீர் வந்து ட்ரை பண்ணார். பட் இப்போதைக்கு சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா இவங்களால இன்னொரு 1 or 2 இயர்ஸ்க்கு நல்ல கிரிக்கெட்டை வந்து கொடுக்க முடியும். இப்போ வந்து ஜெய்ஸ்வால் மற்றும் கில்லை உள்ளே கொண்டு வந்தோன்னா டோட்டல் ஸ்குவாடையே மாற்றுற மாதிரி வந்திருக்கு. அதனால் இவங்களுக்கு இனிமேல் சான்ஸ் வந்து கிடைக்காது. ரிட்டையர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. நன்றி.